ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் வரவேற்றுக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன். இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கையிலே இருக்கிற இந்த நாட்களை புதிதாக்கும்படியாய் ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கப் போகிறேன். சங்கீதம் 138வது அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையில உங்களுக்காய் காரியங்களை செய்து முடிக்க, உங்களுக்கு உதவி செய்து முடிக்க ஆட்கள் இல்லாத ஒரு காலமா இருக்கலாம். உங்களுக்கு அதை செய்து தருவேன், இதை செய்து தருவேன் என்று உங்களுக்கு உறுதிமொழி வழங்கினவர்கள் கூட ஒரு நாள் உங்களை ஏமாற்றி விட்டு போயிருக்கலாம். நீங்க காத்திருந்து காத்திருந்து அவர்களுக்காய், அவருடைய அழைப்புக்காய் காத்திருந்து நீங்கள் ஏமாந்திருக்கலாம். ஆனால் இன்றைய நாளிலே உங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்க கூடிய ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. உங்களால் செய்ய முடியாததை இயேசு செய்து தருவார். யாரும் உங்களால் உங்களுக்கு கிடைக்காது, கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லுகிறார்களோ அங்கிருந்தும் உங்களை தேடி வர்றத்தக்கதாய் கர்த்தர் அற்புதம் செய்கிறவர். இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா அவர் உங்களுக்காய் யாவையும் செய்து முடிப்பார். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாதிருந்தால் உங்களுக்காய் யாவற்றையும் செய்து முடிக்கக்கூடிய ஒருவர் இல்லை. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த காரியத்தை செய்து முடிக்க முடியவில்லை, என்னுடைய மகளுடைய திருமணத்தை செய்து வைக்க முடியவில்லை, என் மகனுடைய திருமணத்தை செய்து வைக்க முடியவில்லை, பணப்பற்றாக்குறை, என்னுடைய வேலையிடத்தில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, அதை செய்து முடிக்க முடியவில்லை, என்னுடைய பெற்றாருக்கு ஒரு காரியத்தை செய்ய வேண்டியிருக்கிறது, அதுக்கு உதவி செய்ய என்னிடம் பணமில்லை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் உங்களோட வாழ்க்கையில் இருக்கலாம். பல விதமான இருக்கலாம். என் படிப்பு பகுதியை என்னால் படிக்க முடியவில்லை, எனக்கு அதுக்குரிய வசதி இல்லை, பணம் இல்லை, எனக்கு தயவு இல்லை, மனித தயவுகள் கிடைக்கவில்லை, எனக்கு அதிகாரிகள் உதவி செய்யவில்லை என்று நீங்க புலம்பலாம், மாறி மாறி புலம்பலாம். எனக்காக யார் செய்வார்கள், எனக்காக யார் எதை செய்யக்கூடும் என்று கேட்டு அழுகிற ஒரு அழுகுரலாய் உங்களுடைய வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்காய் காரியங்களை செய்து முடிக்க ஒருவர் உண்டா? உதாரணமா உங்களோட வாழ்க்கையிலே ஒரு குடும்பம் இருந்தது. உங்களோட வாழ்க்கையிலையும் அது பொருந்துதா என்று கவனித்து பாருங்கள். ஒரு குடும்பம் இருந்தது, அங்கே கணவன் இருந்தார், அவருக்கு 3 பிள்ளைகள் இருந்தது என்று வைத்துக் கொள்ளுவோம். அவர் வேலைக்கு போவார், வீட்டு காரியங்கள் எல்லாவற்றையும் பார்ப்பார், அரசாங்க காரியங்களை கவனித்துக் கொள்ளுவார், வீட்டுக்கு தேவையானவற்றை எல்லாவற்றையும் சகலதையும் அவரே செய்து முடிப்பார். திடீரென்றாப்புல அவர் மரித்து விட்டார், ஒரு வியாதிப்பட்டு. திடீரென அவருடைய மனைவிக்கு அவர் செய்த சகல காரியங்களையும் சரி செய்து குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு எதிர்பாராத பொறுப்பு கிடைத்தது. ஆனாலும் எந்த அதிகாரிகளை போய் சந்திச்சோ எந்த காரியத்தையும் இதுவரை அவர்களுக்கு செய்து எந்த அனுபவமும் கிடையாது. தன்னுடைய பிள்ளைகள் மூன்றை எப்படி எதிர்காலத்தில் நடத்துவேன், வருமானம் இல்லை, என்ன செய்வேன் என்று அவங்க அழுது புலம்பினாங்க. ஒரு நாள் ஆண்டவரை அவர்கள் அறிந்தார்கள் என்று வைத்துக் கொள்ளுவோம். இயேசு அவருடைய வாழ்க்கையில வந்தார். இயேசு அவர்களுக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று வாக்களித்தபடி அவருடைய வாழ்க்கையில சகல குறைவுகளையும் செய்து முடித்து நிறைவாக்கி கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையிலே உங்களுடைய காரியங்களை செய்து கொடுக்க செய்து முடிக்க யாரும் இல்லை. உங்களோட குடும்பத்தில் ஒருவேளை ஆண் உதவி இல்லாமல் இருக்கலாம், நீங்க பெண்களா இருக்கலாம், உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லாமல் இருக்கலாம். யாரை நம்பி போனாலும் அவர்கள் உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிவிட்டு அதை செய்து தருவேன் என்று சொல்லிவிட்டு உங்களை ஏமாற்றுகிறவர்களாய், உங்களுக்கு தீங்கு செய்கிறவர்களாய், பொல்லாப்பு செய்கிறவர்களாய், துரோகம் செய்கிறவர்களாய் கடந்த நாட்கள் இருந்திருக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். இன்றைய நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர் உங்களுக்காய் யாவையும் செய்து முடிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் உங்களோட வாழ்க்கையிலே செய்வார். ஏனென்றால் அவர் வேதம் சொல்லுகிறது, இயேசு இந்த உலகத்துல வந்து உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் இயேசு தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களுக்காய் யாவையும் செய்து முடித்து விட்டேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில் உங்களுக்காயும் எனக்காயும் மரிக்கும் போது ஒரு வார்த்தையை சொன்னார், பிதாவே எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தேவன் அவர் இயேசு தன்னுடைய பிதாவை பார்த்து சொன்னார், எல்லாம் முடிந்தது என்று. உங்களுக்காய் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இயேசு இருக்கிறார். உங்களுக்காய் சிலுவையில் அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். இயேசுவை நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டால் இயேசு உங்களுக்காக செய்து முடித்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். இதுவரையும் உங்களோட வாழ்க்கையில இருக்கிற காரியங்களை செய்து முடிக்க யாரும் இல்லாம தத்தளிக்கிறீங்க. மனித தயவுக்காய் தேடி தேடி ஓடுகிறீர்கள். அவர்களுடைய தயவுகளும் உங்களுக்கு சரியாய் கிடைப்பதில்லை. ஒரு உறவினர்களை தேடி ஓடுகிறீர்கள், அவர்களும் ஏமாற்றுகிறார்கள். நண்பர்களை தேடி ஓடுகிறீர்கள், அவர்களும் ஏமாற்றுகிறார்கள். எல்லாரும் உங்களை ஏமாற்றக்கூடும். ஆனால் இயேசு ஏமாற்றாதவர். இயேசு நன்மை செய்கிறவர், இயேசு உதவி செய்கிறவர். வேதம் சொல்லுகிறது, இயேசுவை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு அவர் சகலவற்றை யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி இந்த வசனத்தை எழுதின சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படி உங்களால சொல்ல முடியுமா? என் தேவன் எனக்காய் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று உங்களால் சொல்லக்கூடுமா? ஏனென்றால் இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா, உங்களோட இருதயத்துக்குள்ள அவர் தெய்வமாய் வாழ்ந்தா, நீங்க சொல்ல முடியும், இயேசு எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். வானத்தில் என்றாலும் சரி, பூமியில் என்றாலும் சரி, சமுத்திரத்தில் என்றாலும் சரி, எந்த ஆழத்தில் என்றாலும் சரி, என் தேவனாகிய இயேசு எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார் என்று உங்களால் சொல்ல முடியும். இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்யக்கூடியதா இருக்கிறதா? எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறீங்களா? எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர்கள் உங்களுக்கு இருக்கிறார்களா? இல்லவே இல்லையே. ஆகவே இன்றைய நாளில் இந்த இயேசுவை உங்களோட வாழ்க்கையில எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்து முடித்து தரக்கூடிய இந்த இயேசுங்கிற சர்வ வல்லமுள்ள இறைவனை உங்களோட உள்ளத்துக்குள்ளே ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் வருவார். அந்த நிமிஷம் முதல் உங்களோட வாழ்க்கையில அவர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் என்று இந்த வசனம் சொல்றது போல இயேசு உங்களுக்காய் யாவையும் செய்து முடித்தார் என்று நீங்க சொல்லத்தக்கதாய், பிறர் அதை காணத்தக்கதா உங்களோட வாழ்க்கை உயர்ந்திருக்கும். பிரியமானவர்களே, ஏன் உங்களோட வனாந்தரம் போல இருக்கிற வாழ்க்கையில உங்களை வாழ வைக்கிற இயேசுவை நீங்கள் வெறுக்கிறீர்களா? நேசிக்கிறீர்களா? இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களுக்காய் தன் ஜீவனை சிலுவையில கொடுத்த அன்பு தெய்வம் அல்லவா? அந்த தெய்வத்தை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்காய் காயப்பட்டார் அல்லவா சிலுவையில? இயேசு உங்களுக்காய் ரத்தம் சிந்தினார் அல்லவா? இயேசு உங்கள் பாவத்துக்கு பதிலாய் அந்த பாவத்துக்குரிய தண்டனையை வாங்கினார் அல்லவா? எவ்வளவு நேசிக்கிறார். இந்த இயேசுவுக்கு ஒரு உள்ளத்துல, உங்களோட உள்ளத்துல இடம் கொடுங்கள். இயேசு உங்களோட உள்ளத்துல வாழுகிற தெய்வம். இயேசு கட்டடங்களுக்குள்ள குடியிருக்கிற சிறைப்பட்டவர் அல்ல. இயேசு உங்களோட இருதயங்களுக்குள்ள வாழுகிற தெய்வம். வானமும் பூமியும் கொள்ளாத இறைவனுக்கு பூமியில ஆலயம் கட்ட முடியாது. அவ்வளவு பெரிய தேவன் உங்களுடைய இருதயங்களுக்குள்ள வாழும்படி வாசம் செய்யும்படி விரும்புகிற தெய்வம். அந்த இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்களுக்கு யாவையும் செய்து முடிக்க போகிறார். இதுவரை செய்து முடிக்க முடியாம போன எல்லாவற்றையும் ஒரு கணப்பொழுதுல கடகடண்டு உங்களோட வாழ்க்கையில் அவர் நிறைவேற்றி தருகிற தெய்வமா இருக்கிறார். இப்பொழுது நான் உங்களுக்காய் செபிக்க போறேன். என்னோட சேர்ந்து இந்த வார்த்தைகளை நீங்களும் சொல்லுங்கள்.
அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை என் உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறேன். இயேசுவே, நீர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தெய்வம் என்கிற வார்த்தையை இன்றைக்கு அறிந்து கொண்டேன். ஆகவே என் வாழ்க்கையிலே நீங்க வந்திருக்கிறீங்க. இன்று முதல் என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களை எனக்காக நீங்க செய்து முடிங்க, எனக்காக வழக்காடுங்க, எனக்காக யுத்தம் செய்யுங்க, எனக்காக எனக்கு வர வேண்டியவைகளை மீட்டு தாருங்க ஆண்டவரே. நீர் நல்ல தேவன் என்று அறிந்திருக்கிறேன். நீர் எனக்காய் யாவையும் செய்து முடிக்கிற தேவன் என்று அறிந்திருக்கிறேன். எனக்கு உதவி செய்யும். என் பாவங்களை மன்னியும், உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும், என்னை உம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, தங்கள் அவர்களுக்காய் யாவற்றையும் செய்து முடிக்க யாருமல்ல அப்பா. அவர்களும் ஏதோ ஒரு லாபத்தை அதில் பறித்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த நிமிஷம் முதல் இயேசுவே, அவர்கள் உங்களை தங்களுடைய சொந்த தெய்வமாய் ஏற்றிருக்கிறபடியினால அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நீங்க ஒரு அற்புதத்தை செய்யுங்க. அவங்களுக்காக யாவற்றையும் செய்து முடியுங்க. இந்த நிமிஷம் முதல் உம்முடைய வார்த்தை மாறாத வார்த்தைகளை அறிவித்திருக்கிறேன். அதன்படி கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடித்தார் என்று அவர்கள் சொல்லத்தக்கதாய், சாட்சி சொல்லத்தக்கதாய், என் தேவன் அவருடைய வாழ்க்கையில இதுவரையும் அநேக காலங்களாய் தடைப்பட்டு தடைப்பட்டு செய்ய முடியாமல், நிறைவேற்றப்பட முடியாமல் போன ஒவ்வொரு காரியங்களும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நடப்பதாக, நிறைவேறுவதாக என்று ஜெபிக்கிறேன். இயேசு இவர்களுக்காய் யாவையும் செய்து முடிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவே, இவர்களை மீட்டுக்கொள்ளும், ரட்சித்துக் கொள்ளும், நித்திய ஜீவனை அவர்களுக்கு கொடுத்தருளும். இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்காய் யாவையும் செய்து முடித்து விட்டார். கலங்காதிருங்கள். அவருடைய நன்மையை செய்ததை நினைத்து நன்றி சொல்லுங்கள். ஆம், ஆமென்.